என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கைலை கே கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஓதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் சாஸ்திரத்தில் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதாவது அன்னாபிஷேகம் அப்படின்னா சிவனுக்கு ஒரு பெரிய அற்புதமான அபிஷேகம். அபிஷேக பிரியர் சிவன். அந்த சிவனுக்கு அன்னாபிஷேகம் எங்கே நடந்தால் சிறப்பு அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரம் தான். அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் அற்புதமான அன்னாபிஷேகத்துக்கு நம்ம ஒரு பன்னெண்டு வருஷமாக இங்கேருந்து பச்சரிசி நம்ம அனுப்பிச்சது பழக்கமாக இருக்குது. யார் எங்கே இருந்து இருந்தாலும் நீங்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த அதாவது காஞ்சிபுரம் நம்ம மகாபெரியவரோட மடத்துலேருந்து ரசீது போட்டு கொடுத்துருவாங்க. அது வந்து நம்ம அரிசியாக தான் கொடுப்போம். இல்லை அவங்களுக்கு தே ஏதாவது க பணங்கள் தேவை, ஏதாவது ஜாமான் தேவைனாலும் நம்ம அதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அப்போ நீங்கள் எது எது வேணாலும் கொடுக்கலாம். ஒன்றும் அரிசியாக கொடுக்கலாம், இல்லை பணமாக கொடுக்கலாம். ஒரு சிப்பம் அரிசி வந்து ஆயிரத்தி அறநூறுவா. பொன்னி பழசு பச்சரிசி. பச்சரிசியில் தான் வடித்து போடுவாங்க. அவங்க புழுங்கரிசியில் போட மாட்டாங்க. அதனால் பச்சரிசியில் தான் போடுவாங்க. ரொம்ப சூப்பராக நல்லா தரமாக ஒரே குவாலிட்டியை பார்த்து எப்பொழுதுமே ரெண்டு டன்னு மூணு டன்னு அரிசி எவ்வளோ தேவையோ அவங்களுக்கு அனுப்பிச்சுட்டு நம்ம ஒரு பன்னெண்டு வருஷமாக அனுப்பிச்சுட்ருக்கோம். ஒரு பெரிய வாய்ப்பு. நீங்கள் யாராவது அன்னாபிஷேகத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்கள். அம்மா, அதாவது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அந்த அன்னாபிஷேகத்துக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயக்குமார் பெங்களூர்லேருந்து ஒரு ஐநூற்றி ரூபா அனுப்பிச்சிருக்காரு. ருக்மணி சென்னையிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து பேட்ச் சிக்ஸ் கிளாஸ் வந்து படிச்சாங்க. அடுத்தது பாலகுமார் சே சந்திரா பாலாஜி அப்படின்னு சென்னையிலேருந்து சந்திரா பாலாஜி சென்னையிலேருந்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் தட்டுக்கு வந்து அப்ராட்லேருந்து சீனிவாசன் கோபால், அவர் பேர் கோபால் சீனிவாசன் பேர், அவர் வந்து ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காரு தட்டுக்கு. இந்த தட்டை வந்து துவங்கி வச்சதே என்னுடைய சிங்கப்பூர்லேருந்து இல்லை விஜய் தான். ப திருச்சிக்கு முதல்ல பத்து நூறு தட்டு. அதே மாதிரி என்னுடைய துறையூரில் இருக்கக்கூடிய என்னுடைய தங்கை ஹேமா இருக்கா, அவள் தான் இந்த தட்டு இதை தொடங்கி வச்சது. உண்மையிலே சொல்கிறேன். வட் அந்த தட்டை வந்து ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு நூறு தட்டு வாங்கி வந்து நேராக காளிமலைக்கு போயிடுச்சு. அற்புதமான விஷயம், எல்லாம் காளிமலைக்கு போயிடுச்சு. அப்புறம் திருப்பி இப்போ அண்ணன் கேட்டதுக்கப்புறம் ஒரு நூறு தட்டு வாங்கி கொடுத்தா அது சரி இதுக்கு போவோம் ஸ்ரீசைலம் பா இதுக்கு போவோம்னு பார்த்தா அது என்னடான்னா அது பழனிக்கு போயிடுச்சு. அப்போ தட்டு வந்து பெரிய விஷயம். தட்டுக்கு ஹெல்ப் பண்ணாலும் சரி, அன்னதானத்துக்கு அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஹெல்ப் பண்ணாலும் சரி, நிச்சயமாக செயல்பட முடியும். என்னுடைய தோழி மைதிலி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் போட்டிருந்தாங்க.
வாட்ஸ்அப் நீங்கள் போடுறீங்க, ஜிபேல போடுறீங்க, என்னால் அதை எடுத்து சொல்ல முடியாது ஒரு சில நேரங்களில். ஏன்னா சொல்லேன்னு வருத்தப்படாதீங்க. அப்புறம் நூறுரூவா இரநூறுவா யாரோ போட்டிருக்காங்க. அப்புறம் ரெண்டு இரநூறு போட்டிருக்காங்க. அம்பிகா அது அவங்க போட்டிருக்காங்க பணம், அதாவது அம்பிகா மோகன் அவங்க போட்டிருக்காங்க நானூற்றி ரெண்டு ரூபா. ஏன்னா ஜிபேல இருக்கிறத என்னால் கிளி சொல்ல முடியும், ஆனால் அந்த கரெக்டாக கண்டினியூட்டி கிடைக்காது. வாட்ஸ்அப்பில் நிச்சயமாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க, சிரமம் பார்க்காம. நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோம். இந்த கைங்கரியத்துக்கு நான் உடல் உழைப்பு தரேன் சார் அப்படின்னாலும் சிவத்தொண்டாற்றுறதுக்கு வரீங்கனாலும் வாங்க. அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் போய் நம்ம அந்த அன்னதானத்தெல்லாம் ச வெளியில் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வேலைகள் செய்கிறதுக்கும் நம்ம போகலாம் எல்லாருமே சேர்ந்து. அது ஒரு பெரிய பாக்கியமாக பார்க்குறேன். ஏன்னா அண்ணா அபிஷேகம் நம்ம உடம்புக்கு எது தேவைன்னா அண்ணா ஒன்று, அதான் முக்கிய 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 விஷயம். அது நல்லதே நடக்கும்னு சொல்லிக்கிறேன். சார் இன்னைக்கு ஸ்ரீராம சாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க, நல்ல விஷயத்த சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் சொல்கிற விஷயம் நான் நல்ல விஷயந்தான். அது நான் இன்றைக்கும் சொல்கிறேன். நம்ம வந்து வாஸ்து வந்து ஹிந்துக்கு மட்டும்தான் வந்து பொருந்துமா அப்படின்னா கிடையவே கிடையாது. மனிதனாக வாழக்கூடிய எல்லா மதத்தினருக்கும் ஜாதியினருக்கும் பொருந்தக்கூடியது தான் வாஸ்து. வாஸ்துங்கிறது காற்று, பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கணும். யாராக இருந்தால் என்ன, அது எவ்வளோப்பட்ட மதத்தினராக இருந்தாலும் சரி, அந்த பாதிப்பு தப்பு பண்ணிங்கன்னா அந்த பாதிப்பு அந்த வீட்டில் உருவாக்கி விட்ரும். அவ்வளோதான் விஷயம். சார் இதுக்கு பரிகாரம் எதாவது இருக்கா சார்? காப்பர் கம்பி போடலாமா, இல்லை நான் வந்து இது போடலாமா, அப்புறம் வெத்தலை பாக்கு என் ப பர்சுக்குள்ளே வச்சுக்கலாமா, அப்புறம் இந்த பிரமிடு மாதிரி வச்சுக்கலாமா சார், இந்த வெளியில் வந்து டிகிரியில் திருப்பி வைக்கலாம், இதெல்லாம் வச்சா வேலை செய்யுமானா அதெல்லாம் அம்புக்கு வேலை. அந்த கையில் வந்து நவரத்ன கல் போடுறது, இல்லை வாஸ்து ஹோமம் வளர்க்குறது, அதெல்லாம் எல்லாம் டுபாக்கூரு. ஆமாம் சொல்லிட்டேன். ஒரு மனை வந்து எப்பயுமே சதுரம் செவ்வகம், ஒரு வீடு சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம். ஒரு மனையை அமைக்கக்கூடிய காம்பவுண்டு கரெக்டாக அமைக்கணும். அந்த மனையை, உங்கள் மனைங்கிறது ஒரு தாய், ஒரு வீடுங்கிறது ஒரு தாய். அந்த தாய்க்கு நிச்சயமாக ஒரு ஆண் தேவை. யாருன்னா காம்பவுண்ட் தான். அந்த காம்பவுண்ட் தான் இன்றைக்கி பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். ஒரு காம்பவுண்டை சரியாக அமைக்கணும். இப்போ காம்பவுண்டில் வந்து மேற்கும் தெற்கும் உயரமாக ஒரு அரை அடியோ ஒரு அடியோ உயரமாக வச்சு வடக்கும் கிழக்கும் பள்ளமாக வைக்கணும். அப்புறம் நம்மால் என்ன பண்ணுவாங்கன்னா பில்லரெல்லாம் வெளியில் போடாமல் வீட்டுக்குள்ளே தெரிகிற மாதிரி பில்லர் போட்டுக்குவாங்க. அப்போ கட்டாய் கட்டாய் வீட்டுக்குள்ளே வரும். அப்படி அமைக்கவே கூடாது. அப்போ காம்பவுண்டு வீட்டுக்குள்ளே போடல, சுத்தமாக போடணும், க்ளீனாக இருக்கணும். நாலு அடி கிழக்கில் விட்டா நாலு அடி அப்படியே இருக்கணும். மேற்கில் மூணு அடி விட்டா அந்த மூணு அடி நெட்டுக்கும் க்ளீனாக இருக்கணும். தெற்கில் வந்து ஒரு மூணு அடி வச்சுருக்கோம், வடக்கில் வந்து ஒரு ஆறு அடி வரும்னா அது அப்படியே க்ளீனாக இருக்கணும். அப்போ காம்பவுண்டில் வந்து மேற்கும் தெற்கும் உயரம், வடக்கும் கிழக்கும் பள்ளம். நீங்கள் காம்பவுண்டில் ஏதாவது தவறு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அது பாதிப்பு தான். நமக்குன்னு சொந்த காம்பவுண்ட் அமைச்சுக்கணும். ஒருத்தன் காம்பவுண்ட் போட்டிருந்தாலும் அந்த காம்பவுண்டை ஒட்டி நமக்கு இடம் இருக்கா, ஒரு அரை அடி தள்ளி கூடி நம்ம காம்பவுண்ட் போட்டுக்கலாம். ரொம்ப செவுரு கட்ட போகிறோம்னு தெரிஞ்சு போச்சு காம்பவுண்ட் போட்டால் தண்ணி வெளியே எடுக்க ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போ மேற்கில் வந்து ஒருத்தன் பொதுவாக காம்பவுண்ட் போட்டான் ஒரு ஆள், நம்ம போடணுமானா நம்ம அரை அடி தள்ளியே ஒரு காம்பவுண்ட் போட்டோம்னா அந்த நம்ம செப்டிக் டேங்கோட தண்ணியை உச்ச பகுதியில் மேற்கில் வடமேற்கு மேற்கு வழியாக வெளியே கொண்டு போயிடலாம் பாதையில். அந்த அரை அடி கேப்பில் நாலு இன்ச்சு இருந்தால் போதும், நாலு இன்ச்சு பைப்புக்கு வசதி வச்சா போதும், அவ்வளோதான் விஷயம். அப்போ காம்பவுண்ட் அமைக்கும் போது நிச்சயமாக நமக்குன்னு தனியாக ஒரு காம்பவுண்ட் அமைக்கணும்.
நான்கு பக்கமும் காம்பவுண்டு. காம்பவுண்டு வந்து ஒவ்வொரு வீட்டோட அரண். அதாவது ஒவ்வொரு தாயை காப்பாற்றக்கூடியது ஒரு தந்தை, ஒரு கணவன் இருந்தால் தான். அதாவது ஒரு கிறுக்கன்னு ஒருத்தன் இருந்தாலும் புருஷன்னு ஒருத்தன் இருக்கணும் ஒரு மனைவிக்கு. அப்போ தான் அந்த மனைவி வாழ முடியும் வாழ்க்கையில் இன்னைக்கு காலகட்டத்தில். இல்லைன்னா அந்த மனைவியை பேசுகிற பேச்சு செத்து போயிடலாம். ஒரு கணவன் இல்லாதவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தான் அந்த விஷயம் தெரியும். அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் ஒவ்வொரு நரக வாழ்க்கை. அது மாதிரி தான் ஒரு வீடும். ஒரு வீடும் அதே சேம் டிட்டோ தான். வீட்டுக்கும் காம்பவுண்ட் மஸ்ட்டு. அப்போ காம்பவுண்ட் வந்து எப்படி அமைக்கணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல இப்போ காம்பவுண்ட் வந்து தென்மேற்கு வந்து அஞ்சடி இருக்குது, வீடை கட்டி இடம் அஞ்சடி இருக்குது. வடமேற்கில் வந்து மூணு அடி தான் இருக்குது. அப்போ அந்த அஞ்சடியை எடுக்க முடியாது. இந்த தே வடமேற்கில் இருக்கிற மூணு அடிக்கு தான் கிராஸ் பண்ணி எடுக்கணும். அந்த அதுதான் சரி. அப்போ வீடை வந்து காம்பவுண்ட் பண்ணையில் மூளை மட்டத்துக்காக மூளை விட்டதுக்காக காம்பவுண்டை முதல்ல சரி பண்ணணும். இப்போ வீ இடம் மனம் வந்து கிராஸாக இருக்குது சார் அப்படின்னா அதை ம மூளை மட்டம் அடித்து மூளை விட்டம் எடுத்து காம்பவுண்டை முதல்ல சரி பண்ணிக்கிட்டு தான் வீடே கட்டணும். அந்த கிராஸான இடம் என்ன பண்ணும், அது நம்ம இடத்த நம்ம நம்ம விடுறதுக்கு மனசே வராது. இப்போ சேலத்தில் என்னுடைய தோழி என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு டிராயிங் போட்டாங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு வீடு கட்ட முடியல. அது தென்மேற்கு வளர்ந்துருச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம இடம் அஞ்சடி போயிருதே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வடமேற்கு கட்டு, தென்மேற்கு வளர்ந்துருச்சு. ஒரு மூளை விரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு மூளை கட்டாயிரும். அப்போ மனையை சரி பண்ணி எடுக்கணும். அந்த ம இடம் நம்ம இடம் இல்லைன்னு விட்டுற வேண்டியதான். வேணா அந்த இடத்துல தென்மேற்காக இருக்குன்னா நீங்கள் அழகாக நல்லா மரத்தை நட்டு வச்சுங்க. அப்போ மேற்கில் நம்ம வீடு எவ்வளோ இருக்கோ அதில் சுத்தமாக எடுத்தணும் அளவு. அதை இப்போ நம்ம காம்பவுண்ட் எடுக்காமல் தான் வீடு கட்டணும். ஆனால் இந்த மாதிரி கேஸுக்கு இப்போ மேற்கு மட்டும் வளர்ந்துருச்சு சார், தென்மேற்கு வளர்ந்துருச்சு சார் அப்படின்னா காம்பவுண்டு தென்மேற்கு சைடில் எடுத்துக்கிட்டு தான் வீடே கட்டணும். அப்போ தான் கட்ட முடியும். அவ்வளோ ரெண்டு வருஷம் வீடு கட்ட முடியல. இப்போ பேஸ்மெண்ட்டை வந்துருச்சு, வந்தோடனே அந்த இடம் மூணு அடி போயிருமே சார், என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இதுதான் உண்மை. நமக்கும் அந்த நம்ம இடத்த விடுறதுக்கு மனசு வராது. அந்த இடத்த வச்சுருந்தோம்னா தென்மேற்கு வளருதுன்னா கணவன் மனைவிக்குள்ள உறவு சரியாக இருக்காது. கணவன் சொல்கிறத மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி சொல்கிறத கணவன் கேட்க மாட்டாங்க, அப்பா அம்மா சொல்கிறத குழந்தைகள் கேட்காது. வடமேற்கு கட்டாகுது. ஒரு மனை ஒரு இடம் விரிஞ்சிச்சுன்னா ஒரு இடம் குறையும். அப்போ ஒரு இடம் வடமேற்கு குறைஞ்சுன்னா லவ் அஃபெக்ஷன் ஏற்படும், நம்ம சொல்கிறத பொருளாதார தடை ஏற்படும், எல்லாமே செயல்படுத்தும். இப்போ வீட்டுக்கு முழுக்க நான் காம்பவுண்ட் போட சொல்ல, அந்த மேற்கு சைடில் மட்டுமாவது நீங்கள் காம்பவுண்ட் போட்டு வீடு கட்டினீங்கன்னா வீடு கட்டி ஆரம்பிச்சிடலாம், விறுவிறுன்னு வேலை ஆரம்பிச்சிடலாம். இப்போ காம்பவுண்டுங்கிறது பெரிய லெவலில் எடுக்கணும் தேவையில்ல, ஓரளவுக்காவது அந்த பேஸ்மெண்ட் அளவுக்கு ஓரளவுக்கு மட்டம் கட்டி அதை சரி பண்ணி எடுத்தீங்கன்னா தான் அந்த தாக்கத்திலேருந்து தப்பிக்க முடியும். அந்த தா அந்த தாக்கத்தோடய நான் வந்து கடைசியாக தான் அந்த இடத்த செய்வேன் சார் காம்பவுண்ட் அமைப்பேன்னா அது பாதிப்பு பாதிப்பு தான். அதை முதல்ல கட் பண்ணி விட்டுருவோம். நான் நாலு பக்கெட்டும் காம்பவுண்ட் முதல்ல எடுக்க சொல்ல, ஒரு சைடாவது அதை எடுத்து தாக்கத்தை தாக்கத்துலேருந்து தப்பிச்சுக்குங்க. எப்படின்னா பேஸ்மெண்ட் எடுக்கிற பேஸ்மெண்ட் அளவுக்கு அதை நேர் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு கல் வச்சுட்டு அப்புறம் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அப்புறம் எடுத்துக்கலாம். அதை எடுத்தாவே நம்ம இடம் இல்லை ஆகி போயிடும். அப்போ நம்ம பாட்டு வேலை விறுவிறுவுன்னு கட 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 நடக்கும். தென்மேற்கு ஒரு இடத்துல வளரக்கூடாது. அதே மாதிரி தென்கிழக்கு ஒரு இடத்துல வளரக்கூடாது. இந்த கொத்தனார் மேஸ்திரிலாம் சொல்லுவாங்க, சார் கொஞ்சம் வடக்க பார்த்து நீட்டி வச்சா ரொம்ப நல்லது சார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விஷயமும் செய்யக்கூடாது. செஞ்சிங்கன்னா தப்பு தப்பு தான், அது யாராக இருந்தாலும் சரி. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து செய்யாதீங்க. நிச்சயமாக நல்ல விஷயத்தை செய்யுங்க. மனை அமைக்கும் போது, வீடு கட்டும் பொழுது, வீடு கட்டுறப்பயே முதல்ல காம்பவுண்ட் ஆஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் வீடு ஆஸ் பண்ணணும். மூளை மட்டம் மூளை விட்டம் எடுத்து கரெக்டாக ஆஸ் பண்ணணும். எந்த திசையிலையும் திருப்பக்கூடாது. ஒரு திசை திருப்பினீங்கன்னா மூணு திசையும் திரும்பிடும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ அது மிகப்பெரிய தவறாக்கிரும், எல்லா தப்பையும் உருவாக்கும் அந்த காம்பவுண்டு. அதனால் காம்பவுண்டு வந்து உங்களுடைய அரண். அந்த அரணை வந்து வீடோட ஒட்டி கட்டலாமான்னா கட்டவே கூடாது. இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு சில இடங்களில் ஒரு சில விஷயங்கள் மாறுபடும். அப்போ காம்பவுண்ட் போட்டுட்டு வீடு கட்டலாமான்னா கட்டவே கூடாது. நான் சொல்லுவேன், காம்பவுண்டை ஃபுல்லாக தூக்கிட்டிங்கன்னா வீடு எழுந்திருக்காது, முதல்ல ஞாபகம் வச்சுங்க. ஆனால் ஒரு சைடு விரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்காக ஒரு சைடில் மட்டும் காம்பவுண்ட் எடுத்துக்கலாம். அப்போ காம்பவுண்டு மஸ்ட்டு. மேற்கும் தெற்கையும் விட வடக்கிலும் கிழக்கிலும் அதிக காலி இடம். மேற்கும் தெற்கும் உயரம், வடக்கும் கிழக்கும் பள்ளம். வாசல்கள் வைக்கல நம்ம சொல்கிற மாதிரி உச்ச வாசல்கள் நாலு சைட்லையும் வச்சுக்கலாம். காம்பவுண்டில் மேற்கு காம்பவுண்ட்லேயும் வச்சுக்கலாம், வடக்கு காம்பவுண்ட்லேயும் வச்சுக்கலாம், கிழக்கு காம்பவுண்ட்லேயும் வச்சுக்கலாம், தெற்கு காம்பவுண்ட்லேயும் வச்சுக்கலாம், அந்தந்த உச்ச பகுதியில் வச்சுக்கலாம். நாலு சைட்லேயும் காம்பவுண்டில் கேட் வைக்கிறது சிறப்பான விஷயம். அது மாதிரி மனை அமைப்பு இருக்கா சார்னா இருக்குது. அதெல்லாம் அவங்கெல்லாம் பாக்கியவதி பாக்கியம் பாக்கியம் பண்ணவங்க, ஞாபகம் வச்சுங்க. அப்போ இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்கிற பதிவு, ஒரு வீட்டுக்கு காம்பவுண்டும் சதுரம் செவ்வகமாக தான் கட்டணுங்கிறத விஷயத்தை சொல்கிறேன். இது காம்பவுண்ட் வாஸ்து. நிச்சயமாக மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இப்போ மனச்சூழல் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஏன்னா ஷெட்டு திறந்துட்டான். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக அரிசி அனுப்புவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டிராயிங் போடணும் சார் அப்படின்னா நிச்சயமாக டிராயிங் போட்டு தரேன். எங்கே மூலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு டிராயிங் நிச்சயமாக நூறு சதவீதம் போட்டு தருவேன். நல்ல விதமாக இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி டிராயிங் போட்டு தரேன், பயன்பெறுங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.